ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் முதல் பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் ரெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர் பார்க்கலாம். அடுத்த மூணு கொஷினுமே ஆன்சர் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்காணும் படங்களை உற்று நோக்கி வட்டமிடப்பட்ட பகுதியை பின்னத்தில் எழுதி தசம எண்களாக குறிப்பிடுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு. அப்போ இதுக்கு நம்ம பின்னத்தில் மாற்றணும். அப்போ ஃபஸ்ட்டுக்கு மொத்தம் எவ்வளோ இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. அப்போ எட்டு இருக்கப்போ படத்தில் தரப்பட்ட மொத்த பகுதிகள் மொத்த பகுதிகள் is equal to எட்டு. அப்போது வண்ணமிடப்பட்ட இடப்பட்ட பகுதிகள் பகுதிகள் எவ்வளோன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அப்போ நாலுன்னு வரும். அப்போது இது நாலு. அப்போது வண்ணமிடப்பட்ட பகுதியின் பின்னம் பகுதியின் பின்னம் பின்னம் is equal to வண்ணமிடப்பட்ட பகுதி வண்ணமிடப்பட்ட பகுதிகள் வகுத்த மொத்த பகுதிகள் மொத்த பகுதிகள். அப்போது இதுக்கு பின்னம் பார்த்திங்கன்னா பின்னம் இது நாலு, இது எட்டு. அப்போ நாலு பை எட்டுன்னு வரும். அப்போ நாலாம் வாய்ப்பு இது கீழே வந்து பத்து இல்லைன்னா நூறு, ஆயிரம் வர மாதிரி நீங்கள் பண்ணணும். அப்போது இது பத்தும் வர சான்ஸ் இல்லை, நூறும் வர மாதிரி இல்லை. அப்போது ஆயிரம்னா இது எட்டால் என்ன பெருக்கினீங்கன்னா ஆயிரம் வரும், நூற்றி இருபத்தஞ்சு. அப்போது ரெண்டு சைடுமே நூற்றி இருபத்தஞ்சால் பெருக்கணும், மேலேயும் கீழே. அப்போது நாலு பெருக்கல் நூற்றி இருபத்தஞ்சி பை எட்டு பெருக்கல் நூற்றி இருபத்தஞ்சி. அப்போ பெருக்குனிங்கன்னா இது ஐநூறு பை ஆயிரம். அப்போது ஆயிரம்னா மூணு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணுனா இப்போ இங்கே புள்ளி வரும். புள்ளிக்கு முன்னாடி எதுவுமே இல்லைனால நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கலாம். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அப்போது இது தசம வடிவம் பார்த்திங்கன்னா இதுதான் ஆன்சர். அப்போது வண்ணமிடப்பட்ட பகுதியின் பகுதியின் தஸ் தசம வடிவம் is equal to zero புள்ளி அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர். அடுத்தது இது ரெண்டாவது கொஷின். இதில் பாருங்கள் மொத்தம் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. எவ்வளோ வண்ணமிடுறது எவ்வளோ? ஒன்று ரெண்டு மூணு. அப்போது அது எழுதுங்க. ரெண்டாவதுக்கு ஆன்சர், படத்தில் தரப்பட்ட மொத்த பகுதிகள் மொத்த பகுதிகள் பத்து. அதுக்கப்புறம் வண்ணமிட்ட பகுதிகள் வண்ணமிடப்பட்ட பகுதிகள் பகுதிகள் எவ்வளோ வேணும்னா மூணு. அப்போது இது பின்னமாக எழுதுகிறோம். அப்போது வண்ணமிடப்பட்ட வண்ணமிடப்பட்ட பகுதியின் பகுதியின் பின்னம் is equal to வண்ணமிட்ட பகுதிகள் வண்ணமிட்ட பகுதிகள் பை மொத்த பகுதிகள் மொத்த பகுதிகள். அப்போது இதுக்கு பின்னம் பார்த்திங்கன்னா பின்னம் is equal to மூணு பை பத்து. அப்போது பத்து அப்படியே தானே இருக்குது. அப்போது பத்து இருக்குன்னா இதுக்கு நம்ம விகித தசம வடிவத்தில் எழுதலாம். அப்போது வண்ணமிடப்பட்ட பகுதியின் பகுதியின் தசம வடிவம் வடிவம் பத்துனா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போது இங்கே ஒன்று, அப்போ மூணுக்கு முன்னாடி புள்ளி வரும். எதுவுமே இல்லைனாலும் பூஜ்ஜியம் சேர்த்துக்கலாம். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி மூணு. அப்போ இதுக்கு தசம வடிவம் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி மூணு. அடுத்தது மூணாவது கொஷினு. மூணாவதுக்கு பாருங்கள், இது இலைகள் குத்துக்கிறாங்க. மொத்தமாக எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. வண்ணமிட்டது எவ்வளோ? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. மொத்தம் பத்து, வண்ணமிட்டது அஞ்சு. மொத்த இலைகளின் இலைகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை பத்து. வண்ணமிட்ட வண்ணமிடப்பட்ட இலைகள் இலைகள் பார்த்திங்கன்னா அஞ்சு. அதுக்கப்புறம் இதுக்கு வண்ணமிடப்பட்ட பகுதிகளின் பகுதிகளின் பின்னம் is equal to வண்ணமிடப்பட்ட பகுதிகள் பை மொத்த பகுதிகள் மொத்த பகுதிகள். அதுக்கப்புறம் பின்னம் பார்த்திங்கன்னா பின்னம் is equal to அஞ்சு பை பத்து. அப்போ பத்து இருக்கறனால அது அப்படியே இருக்கட்டும். அப்போ இதுக்கு நம்ம அப்படியே தசம வடிவில் எழுதலாம். அப்போது வண்ணமிடப்பட்ட பகுதியின் தசம வடிவம் பார்த்திங்கன்னா பத்துனா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ அஞ்சு இருக்குன்னா அஞ்சுக்கு முன்னாடி புள்ளி வரும். இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு. அப்போ இதுக்கு தசம வடிவம் பார்த்திங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டில் இருந்தது மூணு கொஷினே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? கீழ்காணும் பின்னங்களில் பகுதிகளை பத்து அல்லது பத்தின் அடுக்குகளாக உடைய பின்னங்களாக மாற்றி தசம எண்களை குறிப்பிடுக. அப்போ தசம இடத்துல நம்ம எடுத்தணும். அப்போ வரிசை எண் அஞ்சு கொஷின் கேட்டுக்கிறாங்க. பின்னமாக அவங்களே கொடுத்தணும், நம்ம தசம வடிவமாக மாற்றணும். அப்போ மூணு பை அஞ்சு, மூணு பை அஞ்சை வந்து நம்ம பத்தாக மாற்ற முடியும். ரெண்டால் பெருக்குனிங்கன்னா வந்துடும். அப்போ மேலேயும் கீழே ரெண்டால் பெருக்கினா மூணு பெருக்கல் ரெண்டு பை அஞ்சு பெருக்கல் ரெண்டு. அப்போ மூணு ரெண்டு எவ்வளோ? ஆறு பை பத்து. அப்போது ஆறு பை பத்துனா பத்தால் வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ இங்கே புள்ளி வந்துச்சுன்னா எதுவுமே இல்லாதனால ஜீரோ சேர்த்துக்குவாங்க. அப்போ ஜீரோ புள்ளி ஆறுன்னு வரும். அப்போது இதுக்கு தசம வடிவம் இதுதான். அடுத்தது பாருங்கள், நாலு பை பத்து, நாலு பை பத்து. அப்போ பையில் பத்து தான் இருக்குது. அப்போ பத்து இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா இங்கே நாலுக்கு முன்னாடி புள்ளி வரும். அப்போ ஜீரோ புள்ளி நாலுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டு பை நாலு, நாலு வந்து பத்தாக மாற்ற முடியாது பெருக்கி. அப்போது நூறாக மாற்றலாம். இருபத்தஞ்சால் பெருக்குங்கன்னா நூறுன்னு வரும் பையில். அப்போது ரெண்டு பெருக்கல் இருபத்தஞ்சி பை நாலு பெருக்கல் இருபத்தஞ்சி. அப்போது ரெண்டு இருபத்தஞ்சி எவ்வளோ? ஐம்பது பை இதை நாலு இருபத்தஞ்சி நூறு. அப்போது நூறால் நீங்கள் ஐம்பதை வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ இது ஒன்று, இது ரெண்டுன்னா அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு ஜீரோ. அப்போது புள்ளிக்கு அப்புறம் ஜீரோ வந்துச்சுன்னா கடைசியாக அதுக்கு மதிப்பு கிடையாது. அதனால ஜீரோ புள்ளி அஞ்சு மட்டும் எழுதுனா போதும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலு பை இருபது. அப்போ இங்கே இருபது குத்துருக்கறதுனால இது நூறாக மாற்றலாம். அப்போது நூறாக மாற்றணுன்னா அஞ்சால் பெருக்கணும். அப்போது நாலு பெருக்கல் அஞ்சு பை இருபது பெருக்கல் அஞ்சு பெருக்குனிங்கன்னா இருபது பை நூறு. அப்போது நூறால் வகுத்திங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரலாம். ஒன்று ரெண்டுனா இங்கே புள்ளி வரும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு ஜீரோ. அப்போ இது எப்படி எழுதலாம்? பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டுன்னு எழுதலாம். அடுத்தது பாருங்கள், ஏழு பை பத்து. அப்போ ஏழு பை பத்து பத்து இருக்குதுங்க. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி ஏழுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். தசி தசம வடிவம் வந்து இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின், நம் வாழ்வியல் சூழலில் தசம எண்கள் பயன்படும் இரு நிகழ்வுகளை கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நிகழ்வு பார்த்திங்கன்னா தங்கம் வாங்கும்போது வாங்கும்போது அதன் எடை தசம எண்ணாக இருக்கும் தசம எண்ணாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின், ரெண்டாவது சூழல் பார்த்திங்கன்னா பொருட்களின் விலை பொருட்களின் விலை. அவ்வளோதான், புரிஞ்சுதுங்களா? இவற்றை முயல்களே இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சு புரிஞ்சுதுங்களா?